டெலிபரேட்லி ஒரு ஸ்ட்ராட்டஜி நடக்கிறது. புவர் எஜுகேஷனை கொடுங்கள், அன்ஸ்கில்டு ஒர்க் ஃபோர்ஸை தயாரிக்குங்கள், சீப் லேபர், ஒரு சிஸ்டமேட்டிக் ஃபெயிலியர், பிரைவேட் செக்டருடைய டிபெண்டன்சி அதிகரிக்கிறது. எலைட் எஜுகேஷன், பணம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய பெரிய பள்ளிக்கூடங்கள், காலேஜஸ்கள், ஏழையான மாணவர்களுக்கு எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. பியூரோக்ரஸியுடைய கரப்ஷன் சென்டர் அனைத்தையும் நீங்க பார்த்தீர்கள் உங்களுக்கு புரிய வரும். புவர் எஜுகேஷன் வழியாக ஒரு மிகப்பெரிய ஒர்க் ஃபோர்ஸை நரேந்திர மோடியின் அரசாங்கம் தயாரிக்கிறது. அதாவது கல்வி இல்லை என்றால் ஒர்க் ஃபோர்ஸ் தயாராகும், லேபர்ஸ் தயாராவார்கள். அந்த லேபர் பெரிய பெரிய கார்பரேட்களுக்கு, பெரிய பெரிய பணக்காரர்களுக்கு தேவைப்படுகிறது. சைனா யூனிவர்சிட்டிகளை ஹார்வர்ட் நிலையில் கொண்டு போய் நிறுத்தக்கூடிய இந்த தருணத்தில் இந்தியா எந்த விதமான ரிசர்ச் ஒர்க்கில் இடம்பெறவில்லை. எந்த விதமான டாப் யூனிவர்சிட்டிகளிலும் இந்தியாவுடைய இடம் கிடையாது. அன்எஜுகேட்டட் ஒர்க் ஃபோர்ஸ் இதைத்தான் நாம் தயாரித்துக் கொண்டிருக்கிறோம். This is the wake up call, wake up call for all the citizens of this country. மூன்று லட்சம் கோடி ரூபாய் செலவழித்த பின்பு கூட ஐம்பது சதவீதம் மாணவர்களால் தன்னுடைய பாடப்புத்தகங்களை கூட படிக்க முடியாத அந்த நிலை. கோஸ்ட் பள்ளிக்கூடங்கள், கட்டடம் கிடையாது, ஆனால் ஆன் பேப்பர் பள்ளிக்கூடம். கோஸ்ட் மாணவர்கள், மாணவர்களே கிடையாது, ஆனால் மாணவர்கள் இருக்கிறார்கள். கோஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே கிடையாது, ஆனால் இருக்கிறது என்று கூறுகிறார்கள். ரியல் கரப்ஷன். இந்த ஒட்டுமொத்த விஷயத்தை நீங்க பார்த்தீர்கள்னா இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வருவதற்குள் இந்தியாவுடைய நிலை எப்படி மாறப்போகிறது அதுவும் நீங்க பாருங்கள். If this system not change in coming years, what will happen in twenty thirty? இந்தியாவுடைய demographic dividend will become demographic disaster. India முழுவதும் ஒரு மிகப்பெரிய டிசாஸ்டர் நடக்கும். அறுபது கோடி இளைஞர்கள்ல இருந்து வெறும் இருபது கோடி இளைஞர்கள் கையில் தான் வேலை வாய்ப்பு இருக்கும். Because only twenty crore youth will be skilled, rest all will be labours. இந்த நிலையை நீங்க பார்த்தீர்கள்னா பிரைவேட் எஜுகேஷனுடைய மொனோபொலி, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு இன்னைக்கே யாருமே அனுப்புவதில்லை, நாளைக்கு சுத்தமாகவே அனுப்ப மாட்டார்கள். சைனா தன்னுடைய மாணவர்களை குளோபல் ஸ்டேஜிற்கு எடுத்துச் செல்லக்கூடிய வேலை பார்க்கிறது. இந்தியா இந்திய மாணவர்களை நாம் கோச்சிங் சென்டர்களுக்கு அனுப்பி வருகிறோம், அவர்களுக்கு லாபம். உங்களால் என்ன செய்ய முடியும்? ப்ளீஸ் ஆர்டிஐகளை போடுங்க, ப்ளீஸ் உங்களுடைய பிரதிநிதிகளை கேள்வி கேளுங்க. இந்த இடத்திற்கு ஒதுக்கப்பட்ட பள்ளிக்கூட பட்ஜெட் என்ன ஆனது, அதை வைத்து என்ன செய்தீர்கள்? மாணவர்களுக்கு சரியான உணவு கிடைக்கிறதா? பாட புத்தகங்கள் கிடைக்கிறதா? டீச்சர்ஸ் சரியாக இருக்கிறார்களா இல்லையா? அனைத்துமே நீங்கள் தான் பார்க்க வேண்டும். கடந்த பதினோரு ஆண்டுகளில் இந்தியாவுடைய கல்வியின் பள்ளிக்கூடங்களில் நிலை என்ன, அதையும் நீங்க பாருங்க. Government school declined by eighty nine thousand four hundred forty one. எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒரு அரசு பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டு விட்டது. They don't exist anymore. எட்டு சதவீதம் has been declined. During the same period, private schools நாற்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு பள்ளிக்கூடங்களை கட்டியமைத்திருக்கிறார்கள். மத்திய பிரதேசத்தின் ஒரு ஏழை இஸ்லாமியர் கஷ்டப்பட்டு இருபது லட்சம் ரூபாய் செலவு செய்து ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டியிருக்கிறார். Just because he was a Muslim, அந்த பள்ளிக்கூடத்தை புல்டோசரை வைத்து இடித்து விட்டது இந்த நாட்டு அரசாங்கம். அவர்கள் கட்ட மாட்டார்கள். யாரோ ஒரு நபர் கட்டி அங்க இருக்கக்கூடிய தலித் குழந்தைகள், ஏழை குழந்தைகளுக்கு பாடத்தை நடத்துவதற்கான ஒரு அமைப்பை உருவாக்கினால் அதையும் இடிக்கக்கூடிய வேலையை பார்க்கிறார்கள். மத்திய பிரதேசத்தில் இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி பத்து பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டது. உத்தரப்பிரதேசத்தில் இருபத்தையாயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறு பள்ளிக்கூடங்கள். ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல நீங்க பார்த்தீர்கள்னா இருபத்தி மூவாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நான்கு பள்ளிக்கூடங்கள் இருந்தது. இன்னைக்கு பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு பள்ளிக்கூடங்கள் தான் மீதம் இருக்கு. ஒரிசாவில் ஐம்பத்தெட்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு பள்ளிக்கூடங்கள் இருந்தது. இன்னைக்கு நாற்பத்தெட்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒரு பள்ளிக்கூடங்கள் தான் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பள்ளிக்கூடங்கள் ஒரிசாவில் மூடப்பட்டது. அருணாச்சல் பிரதேசத்தில் மூவாயிரத்தி நானூத்தி எட்டு பள்ளிக்கூடங்கள் இருந்தது. இன்னைக்கு இரண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழு பள்ளிக்கூடங்கள் மட்டுமே. ஜார்க்கண்டில் நாற்பத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ரெண்டு பள்ளிக்கூடங்கள் இருந்தது. இன்னைக்கு முப்பத்தி ஐயாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஐந்து பள்ளிக்கூடங்கள். நாகாலாந்து, கோவா, உத்தராகண்ட் அனைத்து இடங்களுடைய கதை இதேதான். Is this not a scam where Indian education system is taking us, where Narendra Modi had taken the education system? Gujarat, Madhya Pradesh, Uttar Pradesh, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்துடைய எஜுகேஷன் சிஸ்டத்தை பார்த்தீர்கள்னா, இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டுடைய எஜுகேஷன் சிஸ்டத்தை நீங்க பார்த்தீர்கள்னா மற்ற மாநிலங்களை விட கொஞ்சம் பெட்டராக இருக்கலாம். ஆனால் கிராமப்புறங்களில் கூட இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசு பள்ளிக்கூடங்களுக்கு யாருமே தன்னுடைய குழந்தைகளை அனுப்ப தயாராகவில்லை. காரணம், இந்த நாட்டின் கல்வித்தரம். இந்த நாட்டில் அரசியல்வாதிகள், அரசியல் கட்சிகள் காட்டக்கூடிய அக்கறை எப்படி? இந்தியாவுடைய எதிர்காலத்தை நோக்கி, இந்தியாவுடைய எஜுகேஷனை நோக்கி நாம் சீரியஸ் ஆகணும்னா இந்த நாட்டில் ஒரு சீரியஸான ரிசர்ச் மீது நாம் பணத்தை செலவழிக்கணும். குழந்தைகளுடைய கல்வி மீது நாம் பணத்தை செலவழிக்கணும். குழந்தைகளுடைய ஸ்கில் டெவலப்மெண்ட் மீது நாம் பணம் செலவழிக்கிறோம். Not on the paper but on the ground. சிந்தித்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.